அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்லையே வர 2024 நாடாளுமன்ற தேர்தல் தான் பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட சூழ்நிலையில். ஏன்னா எதுக்காக பரபரப்பாக பேசப்பட்டதுன்னா, எந்தெந்த கட்சிகள் யாரோடுடன் கூட்டணி அமைத்து வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகிறாங்க அப்படின்றதுல எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதையும் பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க வந்து யாருடன் கூட்டணி சேர்ந்து இந்த வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் களங்காண போகிறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருக்குமே ரொம்ப ஆவலாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே அதிமுக பக்கமும் அதே போல் பாஜக பக்கமும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. எந்த கூட்டணியுடன் போக போகிறாங்க என்பது யாருக்குமே புரியாத புதிராகவே இருந்தது. அந்த சூழ்நிலையில் நிறைய பத்திரிகையாளர்களும் சரி, நிறைய டிவி நிகழ்ச்சி டிபேட்டில் எல்லாத்துலேயுமே வந்து அதிமுக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் ஒரு 90% பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாஜக பக்கம் போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள் கள நிலவரங்கள் தான் இருக்குது. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 2024 தேர்தல் வந்து பாஜகவுடன் தான் கூட்டணி அமைச்சு போட்டியிட போகுது அப்படின்றத நிறைய பேர் உறுதியாகவும் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா பாமக யாருக்குடன் கூட்டணி அமைப்பாங்க அப்படின்ற இழுபறி இன்றைக்கி வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் எந்த கட்சி கூட கூட்டணி அமைச்சு போட்டியிட போகிறோம் அப்படின்னு தெரியாமலே பயணிச்சிருந்த பாமக வந்து இன்றைக்கி வந்து பாஜக கூட தான் வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலை வந்து பாஜகவுடன் கூட்டணி அமைச்சு தான் போட்டியிட போகிறோன்றதை இன்றைக்கி இறுதியாக முடிவு பண்ணி அறிவிச்சிருக்காங்க. அதே போல் இன்றைக்கி அதை தொடர்ந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களும் இன்றைக்கி நேரடியாக சந்தித்து பேசியிருக்காங்க. அதே போல் இந்த சந்திப்பானது பார்த்திங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்களையும் சந்தித்து பேசியிருக்காங்க. அவருடைய இல்லத்தில் சந்திப்பு நடைபெற்றிருக்கு. பாஜக பாமக அப்படின்ற கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு. வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் இணைந்து தான் களம் காணப்போகுது. அதே போல் எத்தனை தொகுதிகள் அவங்க போட்டியிட போகிறாங்க, எத்தனை தொகுதிகள் அவங்க பாஜகவிலேருந்து பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த தொகுதிகள் அப்படின்றத வந்து அடுத்த கட்ட நகர்வில், அதாவது அந்த அடுத்த கட்ட நம்ம வீடியோவில் வந்து வெளிப்படையாக சொல்கிறோம் நம்ம, சரிங்களா? பல நாட்கள் வந்து நம்ம சில சூழ்நிலைகளால் நம்மளால் தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல. இனிமேல் நம்மளோட பதிவுகள் தொடர்ச்சியாக வரும்.